C S K அடுத்த கேப்டன் வந்துட்டு ருத்து இல்லை, அதாவது I P L twenty five next year I P L வந்துட்டு ருத்து பண்ண மாட்டார். டெஃபினட்டாக நூறு சதவீதம் இவர் தான் கேப்டன்சி எடுக்க போகிறாரு. சேம் டைம் கடைசி நிமிடத்தில் ஒரு மிகப்பெரிய டீமை ipl டீமை வந்துட்டு முட்டாள் ஆக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நானும் csk டீமில் ப்ளே பண்ண போகிறேன் என்றும் நம்ம தமிழன் Ashwin வந்துட்டு சில முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காருங்க. அவர் தரப்புல இருந்து சில முக்கியமான செய்திகள் வெளிவந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகேங்க, அதாவது நெக்ஸ்ட் இயர் ipl வந்துட்டு சூடு பிடித்து விட்டது என்றே சொல்லலாம். Mega auction வந்துட்டு அடுத்த மந்த் ஆரம்பிக்கிறாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா மிட் விண்டோ ட்ரெட் மெத்தட் படி பிளேயர்கள் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அது என்ன ப்ரோ ட்ரெட் மெத்தட்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லியாச்சு, சொல்லி சொல்லி புளிச்சு போச்சு. இருந்தாலும் புது வியூவர்ஸ்க்கு வந்துட்டு புதுசாக சொல்லலாம். ஓகேவா? இப்போ ஹர்திக் பாண்டியா மும்பை டீம்ல இருந்தார், அதுக்கப்புறம் ஜிடி டீமுக்கு போனார். அப்புறம் ஜிடி டீம்ல இருந்து அவருக்கு விருப்பப்பட்ட டீம் எம்ஐ டீமுக்கே வந்துட்டார். அதனால அசிங்கப்பட்டார்னு வைங்களேன். இதுதான் ட்ரெட் மெத்தடு. இந்த விதிமுறைப்படி தான் அதாவது மீண்டும் பார்த்தீங்கன்னா மும்பை தான் தலையில் அவங்களே மண்ணாளி போட்டுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ண கேப்டனை வந்துட்டு விட்டுட்டாங்க. அவரை கேட்காம ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டாங்க. ஓகேவா? அது எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். பின்னாடி தீயே பிடிச்சிருச்சு அந்த டீமுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் நொந்துட்டாங்க. காலில் விழுகாத கூட தான் rohit sharma நீங்களே கேப்டன் எடுத்துக்கங்கன்னு. ஆனால் இல்லை இல்லை, ஒரு தடவை மதிக்கலைன்னா அவ்வளோதான், இனிமேல் வந்துட்டு மதியாதா தலைவாசல் மிதியாதேன்னு அவையாரே சொல்லியிருக்காரு. அதனால் வந்துட்டு உங்கள் டீமில் இனிமேல் ப்ளே பண்ண முடியாது. சக பிளேயராக வேண்டாம் வெறுப்பாக தான் போன இயர் ப்ளே பண்ணார். பட் இருந்தாலுமே நெக்ஸ்ட் இயர் ipl ல எம்ஐ டீம் கேப்டனாக rohit sharma தான் செயல்படுவார், வைஸ் கேப்டனாக பாண்டியா செயல்படுவார்ன்றது தான் ஒரு முக்கியமான செய்தி வந்துகிட்டு இருந்ததுங்க. ஆனால் இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. rohit sharma கிட்டையும் பேச்சுவார்த்தை பண்ணியிருந்தாங்க. ஆனால் rohit sharma இல்லை இல்லை சாத்தியமே படாது, நீங்கள் என்ன முக்குனாலும் முயற்சி பண்ணாலும் ஆகி தான் போகுமே தவிர நான் வந்து ப்ளே பண்ண மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க. இந்த நிலையில் வந்துட்டு அவர் ஒரு டீமுக்கு அதிகாரப்பூர்வமாக சைன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இப்போ வந்த செய்தி தான், ஒரு நியூ அப்டேட் என்றே சொல்லாங்க. இதுவரை டவுட்டாக இருந்தது, இப்போ அந்த டவுட்டை கிளியர் பண்ணியிருக்காருங்க. சென்னை டீமில் தான் எல்லோ ஜெர்சியில் rohit sharma ஒரு கேப்டனாக டுவெண்ட்டி ஃபைவ் ipl செயல்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா தோனி, அதாவது தோனி ஃபேன்ஸ் அனைவருமே மன்னிச்சிருங்க, நானுமே தலை ஃபேன்ஸ் தான். ஏஜ் ஆயிருச்சுன்னா நம்ம சில உண்மையை ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். ஏன்னா அவர் வந்துட்டு ப்ராக்டிஸே பண்ணல. ஓகேவா, பேட்டிங் ப்ராக்டிஸே பண்ணல. அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா ஏஜும் நாற்பதுக்கு மேலே ஆயிருச்சு. ஒரு மூணு நாலு மேட்ச் வந்துட்டு விளையாடுவாராங்க. ipl ஆரம்பிக்கும் போது ஒரு மூணு நாலு மேட்ச் ப்ளே பண்ணுவாராமா. அப்படி இல்லைன்னா செகண்ட் செஷன் ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, ஏழு மேட்ச் முடிஞ்ச பிறகு இன்னொரு ஏழு மேட்ச், அந்த செஷனில் வந்துட்டு தோனி ப்ளே பண்ண போறாரு. எந்த ஒரு சம்பளமுமே அவர் வாங்காம தான் ப்ளே பண்ண போறாருங்க. அவருக்கு கொடுக்குற மணியை தான் ரோஹித் சர்மாவுக்கு சென்ட் பண்ணி rohit sharma கேப்டனாக செயல்பட போகிறாரு. rohit sharma பின்னாடி வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு வைஸ் கேப்டனாக செயல்படுவாராமா. உங்களுக்கே தெரியுங்க, ரோஹித் சர்மாவை ரோஹித் சர்மாவோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்துட்டு நம்ம Ashwin, ஓகேவா? rohit sharma C S K டீமில் வர்றதுனால டுவெண்ட்டி ஃபைவ் ipl Ashwin உம் வந்துட்டு இதற்கு ஓகே பண்ணியிருக்காரு. இதற்கு முழுமையான காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் உருவாக்குனது எம்எஸ் தோனி தான். தலை இல்லைன்னா இவங்க தலை இருக்காது, ஓகேவா? இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா தோனியோட ஃபேர்வெல் லாஸ்ட் மேட்ச்சு அவர் பக்கத்தில் நம்ம இருக்கணும், ஏதாவது ஒன்று அவருக்கு பண்ணணும், பிரதராக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா சென்னை டீமை வந்துட்டு உரசி பார்க்க முடியாது. உரசினா தீப்பந்தம் வேற லெவலில் எரிச்சிரும் என்றே சொல்லாங்க எதிரணி டீமை.